சுட சுட செய்திகளுடன் உங்கள் தமிழ் நியூஸ்.
வணக்கம். தமிழ் நியூஸின் இன்றைய செய்திகள்.
கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் எடப்பாடி, கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் எடப்பாடி, தமிழக முதல்வர் எடப்பாடியார், தமிழ்நாடு நிரந்தர.
வணக்கம். தமிழ் நியூஸ் சேனலுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். திருத்தணியில் நகர அதிமுக சார்பில் எடப்பாடி பழனிசாமி பிறந்தநாள் விழா. இனி விரிவான செய்தி. முன்னாள் தமிழக முதல்வரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி பிறந்தநாள் விழா இன்று தமிழகம் முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாக நகர அதிமுக சார்பில் நகர செயலாளர் சவுந்தரராஜன் தலைமையில் திருத்தணி ம.பொ.சி சாலையில் உள்ள சுந்தர விநாயகர் திருக்கோவிலில் எடப்பாடி பழனிசாமி நீண்ட ஆரோக்கியம் பெறவும் மீண்டும் முதலமைச்சராக பதவியேற்கவும் சிறப்பு பூஜை நடைபெற்றது. பிறகு கோஆப்டெக்ஸ் துணிக்கடை அருகில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் திருவள்ளூர் காஞ்சி மாவட்ட ஆவின் தலைவர் வேளஞ்சேரி கவிச்சந்திரன், நகர துணை செயலாளர் ரகுநாதன், நகர பொருளாளர் சுந்தரபாண்டி, முன்னாள் மேல் திருத்தணி கூட்டுறவு சங்க தலைவர் புஷ்பராஜ், முன்னாள் மாவட்ட மாணவரணி பொருளாளர் தியாகராஜன், LT Rajkumar, councillor Kavitha Hemadri உட்பட வட்ட செயலாளர்கள், நகர அதிமுக முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர்.
விஷ்ணு மற்றும் அதிமுகவுடைய முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டிருக்கின்றனர். அந்த நேரடி காட்சி நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தற்போது இனிப்பு வழங்குவதற்காக நகராட்சி சௌந்தரராஜன் தலைமையில் எங்கள் அதிமுக நகர நிர்வாகிகள் ஒன்று கூடியிருக்கின்றார்கள். எடப்பாடி பழனிசாமி பிறந்தநாள் சிறப்பாக கொண்டாடுவதற்காக இங்கு இனிப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. அதற்காக தற்போது பட்டாசு வெடிக்கப்பட்டது. அது தொடர்ச்சியாக இங்கு நகர நிர்வாகிகள் மகிழ்ச்சியோடு காணப்படுகின்றனர். எடப்பாடி பழனிசாமி பிறந்தநாளை கொண்டாடும் வகையில் முன்னிட்டு இன்று திருத்தணி அதிமுக சார்பில் இனிப்புகள் வழங்கப்படுகின்றன. அந்த நேரடி காட்சி நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நகர சவுந்தரராஜன் அவர்கள் இனிப்புகளை வழங்கி கொண்டிருக்கிறார்.